இந்த உலகத்துல என்னதான் தேடி தேடி கண்டுபிடிச்சாலும் பல மர்மங்களுக்கு விடை இப்பவும் கிடைக்கிறதே இல்லைங்க. ஏன் யாருக்கு தெரியும், இந்த நிமிஷம் நம்ம பேசிட்டு இருக்கும் போதும் கூட பல விதமான மர்மங்கள் நடந்துகிட்டு இருக்கலாம். யாருக்காவது வழி தெரியல அப்படின்னா கூகுள் மேப் போடு அப்படின்னு சொல்லலாம். அந்த கூகுள் மேப்புக்கே தெரியலன்னா யாருக்கிட்ட போய் கேட்கறது? உலகத்துல இருக்கக்கூடிய சந்து பொந்துகளை எல்லாம் நம்ம கிட்ட ஒரே கிளிக்ல கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுறது தான் கூகுள் மேப். ஆனா அந்த கூகுள் மேப்புக்கு கூட தெரியாம சில மர்மமான இடங்கள் உலகத்துல இருக்குங்க. அதுல இந்த ராணுவ தளவாடங்கள் மற்றும் தனியார் இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வரும். ஆனா கூகுள் மேப்ல தெரிஞ்சாலும் கூட மர்மமான இடமாகவும் ஆச்சரியமான முறையில உருவானதாகவும் சில இடங்கள் இருக்கு. அப்படி கூகுள் மேப்லயே தெரியக்கூடிய ஒரு சில ஆச்சரியமான இடங்கள் பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபேண்டம் ஐலாண்ட் ஆஸ்திரேலியாவில் ஆயிரத்தி எழுநூறுகள் காலகட்டத்தில் கப்பல் பயணம் செஞ்சவங்களால கண்டுபிடிக்கப்பட்ட சாண்டி ஐலாண்ட் அப்படின்னு பெயரிடப்பட்ட ஒரு தீவையே தற்போது காணலை அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? அப்போ கப்பல் பயணத்துல ஈடுபட்டு வந்த பல்வேறு கப்பல் கேப்டன்களும் அந்த தீவை தங்களுடைய மேப்ல குறிச்சிட்டு வந்திருக்காங்க. அதனை தொடர்ந்தே அடுத்தடுத்து வந்த டிஜிட்டல் மேப்புகள் வரைக்கும் அந்த இடத்தை குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. ஆனா ஒரு குழு அந்த இடத்தை ஆய்வு செய்ய சென்ற போது அப்படி ஒரு இடம் இருந்ததற்கான தடயமே அவங்களுக்கு கிடைக்கலையாம். எங்கடா இங்கிருந்த தீவை காணோம் அப்படின்னு அவங்களும் திரும்பி வந்துட்டாங்களாம். இருந்தாலும் அந்த தீவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் மர்மமான விஷயமா தான் பார்க்கப்பட்டு வருது. நாஸ்கா லைன்ஸ் தெற்கு பெருநாட்டுல இருக்கக்கூடிய நாஸ்கா அப்படிங்கிற பகுதியில இரண்டாயிரம் வருடங்களுக்கும் முன்பாக நிலத்துல பிரம்மாண்ட அளவுல வரையப்பட்ட குரங்கு, சிலந்தி, மரங்கள், பூக்கள், முக்கோணம், சதுரம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வரைபடங்கள், நூற்றுக்கணக்கான லைன்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. கீழே பூமியிலிருந்து பார்த்தால் வெறும் கோடுகள் போல தெரியக்கூடிய இந்த வரைபடங்கள் கழுகு பார்வை மூலம் வானத்திலிருந்து பார்த்தால் மட்டுமே அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியும். இது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த நாஸ்கா இன மக்களால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கூறப்படுது. ஆனா எதற்காக எந்த காலகட்டத்துல இது ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு இன்னுமே கண்டுபிடிக்கப்படாத மர்மமாவே பார்க்கப்பட்டு வருது. கசாக் ஜியோகிளிப்ஸ் நாஸ்கா லைன்ஸ் போலவே வடக்கு கஜகஸ்தான் பகுதிகளில் பழங்கால பிரம்மாண்ட தரை வரைபடங்களை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கூகுள் மேப் உதவியோட கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தரைப்படங்கள் எட்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதா இருக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. ஆனா இது வரைக்கும் அந்த படங்கள் எப்படி, எதற்காக அங்க வரையப்பட்டுச்சு அப்படிங்கிறது புரியாத புதிராகவே இருந்து வருது. ஒருவேளை அங்க வாழ்ந்த மக்களின் சடங்குகளை நிறைவேற்றும் இடங்களா இந்த இடங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம், அல்லது அந்த வழியே சென்ற வேட்டைக்காரர்கள் இவற்றை ஏற்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு பல்வேறு அனுமானங்கள் மட்டுமே இப்ப வரைக்கும் இருக்கு. மவுண்ட் லிகோ அப்படின்னு சொல்லப்படுற லிகோ மலை வடக்கு மொசாம்பிக் பகுதியில் இருக்கக்கூடிய தனிமைப்படுத்தப்பட்ட மலைப்பகுதி தான் இந்த லிகோ மலை. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூலியன் பெலிஸ் அப்படிங்கிற ஆய்வாளரால இந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதற்கு முன்பே அந்த இடம் அதற்கு அருகில் இருந்த கிராம மக்களுக்கு தெரிந்த ஒன்றா இருந்தாலும் கூட இந்த ஆய்வாளர் சென்று அங்கு கண்ட அதிசயங்களை வெளி உலகிற்கு கொண்டு வந்திருக்காரு. அப்படி இந்த இடத்துல என்ன இருந்திருக்கும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த இடத்திற்கு உலக அங்கீகாரம் கிடைச்சது இந்த ஆய்வாளர் அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான். இவர் முதல்ல கூகுள் மேப் வழியாக தான் இந்த மலையை பார்த்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஆய்வாளர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு குழுவை அழைச்சிட்டு அங்க வந்து ஆய்வு செய்யலாம் அப்படின்னு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் தெரிய வருது. அந்த இடம் மனித தொந்தரவே இல்லாம இது வரைக்கும் தனி உலகமா இயங்கி வந்துட்டு இருக்கு அப்படின்னு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா புது வகையான பட்டாம்பூச்சிகள், பாலூட்டிகள், ஊர்வன போன்றவற்றை அவர் கண்டறிஞ்சிருக்காரு. அதே சமயம் அவர் அங்க போறதுக்கு முன்னாடியே பல விதமான மனிதர்கள் அங்க வந்துட்டு போனதற்கான சில உடைந்த பானை தடயங்களை அவர் கண்டுபிடிச்சிருக்காரு.
கொரோனாடோ நேவி பேஸ், அமெரிக்க கடற்படை தளவாடம். தெற்கு கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய கடற்படை தளவாடம் ஒன்று ஹிட்லரின் சின்னமான ஸ்வஸ்திக் வடிவில் கட்டப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது இந்த தளவாடம். கீழிருந்து பார்க்க சாதாரண டா வடிவ கட்டிட அமைப்பு போல தெரிந்தாலும் கூட கூகுள் மேப் வழியா பார்க்கும்போது தெளிவா ஸ்வஸ்திக் வடிவில அந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது நமக்கு தெரியும். அப்போ இது சர்ச்சையான நிலையில சரி செய்வதாக சொன்ன அரசு இன்னைக்கு வரைக்கும் அதை மாற்றவே இல்லை. கூகுள் மேப் வழியா நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது ஹிட்லருக்காக கட்டப்பட்டுச்சு அப்படின்னு. ஹிட்லரின் ஆதரவாளர்கள் கட்டப்பட்டது இது அப்படின்னு கூறப்பட்டாலும் கூட இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்மம் இன்னைக்கும் விளங்கவே இல்லை. மேலும் பாத்தீங்கன்னா ஒரு தகவல், இரண்டாம் உலக போர்ல அமெரிக்கா ஹிட்லருக்கு எதிரான அணியில இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஜெனட் ஐலாண்ட், ஜெனட் தீவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தீவு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் நடுவில் கிழக்கு சைபீரியன் கடல் கூகுள் மேப் வழியா பார்த்தா ஏதோ கட்டை விரல் அச்சு போல காட்சியளிக்கக்கூடிய இடம். இந்த ஜெனட் தீவு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இதுல வந்து மாட்டிக்கிட்ட அமெரிக்க கப்பலின் பெயரால தான் இந்த தீவு வந்து இப்படி ஜெனட் தீவுங்கிற பெயர் வந்திருக்கு. இதனாலேயே இந்த தீவு ரஷ்யாவுக்கும் சொந்தமா அமெரிக்காவுக்கும் சொந்தமா அப்படிங்கிற பல பஞ்சாயத்துகள் பல நாட்களா நடந்துகிட்டு வருது. இதனாலேயோ என்னமோ தெரியல, இந்த தீவை எந்த மேப்புமே சரியா காட்டாது. இன்னைக்கு வரைக்கும் மர்மமான தீவுகள் பட்டியல்ல இந்த ஜெனட் தீவும் ஒண்ணுங்க. அஸ்ட்ராக் ஒயாசிஸ், இந்த மாதிரி அஸ்ட்ராக் ஒயாசிஸ்னு அழைக்கப்படக்கூடிய இந்த பகுதி ஜோர்டான் நகரத்துல அமைஞ்சிருக்கு. முதன் முதல்ல பெர்சி மிட்லாண்ட் அப்படிங்கிற பிரிட்டிஷ் விமானப்படை அதிகாரியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இங்க வட்ட வடிவிலான அமைவுல பாறைகள் அமைஞ்சிருக்குங்க. பலரையும் இது ஆச்சரியப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இது கடவுளின் வேலை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த அமைவுகள் எட்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த பாறைகள் பல கிலோமீட்டர் தொலைவுல இருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பலரையும் ஆச்சரியமான ஒரு தகவல்களை மூழ்கி இருக்கு. முருரோவ் தீவு, முருரோவ் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த தீவு பார்த்தீங்கன்னா தெற்கு பசிபிக் கடற்பகுதியில அமைஞ்சிருக்கக்கூடிய பல ஆண்டுகளான பிரான்ஸ் அரசால அணு ஆயுத சோதனை தளவாடமா பயன்படுத்தப்பட்டு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி மூணு அணு ஆயுத சோதனைகள் இங்க செய்யப்பட்டிருக்கு. பிறகு அந்த பகுதியில இருந்த லோக்கல் மக்கள் மற்றும் சர்வதேச அழுத்தத்தால சோதனைகள் நிறுத்தப்பட்டிருக்கு. அதுல இருந்தே இது மக்கள் செயல்பாட்டிற்கு தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு இன்றளவும் பிரான்ஸ் ராணுவத்தால பாதுகாக்கப்பட்ட பகுதியா இருந்து வருது. அதன் முழுமையான நிலை அமைப்பும் கூட பாத்தீங்கன்னா எந்த மேப்லயும் இன்னைக்கும் கிடைக்காது. அதனாலேயே இது இன்னும் மர்மமான தீவா கருதப்பட்டு வருது. சட்சே தீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பிச்ச இந்த எரிமலை குழம்பு வெடிப்பு, அதாவது மூன்று வருடங்களும் விடாம வெடிச்சு கொண்டிருந்த எரிமலை குழம்புகளால் உருவான ஒரு தீவு தான் இந்த சட்சே தீவு. கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஏழு சதுர கிலோமீட்டர் அளவிற்கு வளர்ந்து நிற்கக்கூடிய இந்த தீவு நாம வாழக்கூடிய சமகாலத்துல ரொம்பவே இளம் வயது எரிமலை வெடிப்புகள்ல உருவான ஒரு தீவு. அதனாலேயே இது சிறப்பு பெறுது அப்படின்னு சொல்லலாம். இங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய எல்லா விதமான உயிரினமுமே ரொம்பவே ரேரான ஸ்பீஷஸ் தான். தி கோபி டெசர்ட், கோபி பாலைவனம். சீனாவில் இருக்கக்கூடிய இந்த மணற்பரப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய வித்தியாசமான வட்டம் மற்றும் சதுர வடிவ அமைப்புகள் பார்த்தீங்கன்னா மர்மமான முறையில தான் இப்பவும் பார்க்கப்பட்டு வருது. குறிப்பா இது திடீர்னு ஆங்கங்கே அமைஞ்சுக்குதான். பல்வேறு கூறுகளின்படி சில்க் ரோடு பயன்படுத்தப்பட்ட காலத்துல இந்த அமைவுகள் அமைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் சீன ராணுவம் பயன்படுத்திய இடங்களாக இருக்கலாம் அப்படின்னும் கூறப்பட்டு வருது. ஆனா இது வரைக்கும் உண்மையான காரணம் என்ன அப்படின்னு பல பேருக்கும் தெரியாதான். மர்மமான இடமாகவே எல்லோராலும் இந்த இடம் வந்து பார்க்கப்பட்டு வருது. ஸோ ஓகே கைஸ், இப்போ நம்ம பார்த்த மர்மமான இடங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க.